ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி வீடியோ பார்த்தீங்கன்னா TVK தலைவர் விஜய் ஸ்பீச் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் பார்த்தீங்கன்னா மதுரையில் என்ன ஃபேமஸ்? அழகர் கோயில், மீனாட்சி அம்மன் கோவில், ஜல்லிக்கட்டு. ஸோ மதுரையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் இதில் பிறந்திருக்காங்க. எம்ஜிஆரை பற்றி பேசினார். எம்ஜிஆர் பிறக்கும்போது அவரோட பழக வாய்ப்பு கிடைக்கல. பட் இருந்தாலும் என்னோட அண்ணனோட நான் பழக வாய்ப்பு கிடச்சிச்சு. விஜயகாந்தை பற்றி சொல்லியிருந்தார். நரேந்திர மோடியை பற்றி சொல்லியிருந்தார். என்னென்ன ஊழல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக பற்றி அங்கிள் அங்கிள்னு சொல்லியிருந்தார். கொள்கை எதிரி பார்த்தீங்கன்னா பிஜிக்கு தான், அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லியிருக்காரு. ஸோ தமிழகத்தில் தாமரையில் தண்ணியை ஓட்டாது, அது மாதிரி தமிழகத்தில் தாமரை மலராதுன்னு சொல்லியிருக்காரு விஜய் சார். பாட்டை பாடினார். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஏன் எல்லா இடத்துக்கும் வெளியே வரதில்லை, அதில் பனையூர்லேயும் அரசியல் பண்ணிகிட்ருக்காரு அண்ட் ட்விட்டர் மூலம் ஆன்லைன் மூலம் அரசியல் பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அது பதில் சொல்லியிருக்காரு. சிங்கம் எப்போ தான் வேட்டைக்கு வரும், அதுவும் வேட்டைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அதோட பெரிய மிருகத்தை தான் எதிர்த்து வரும். அது போல தான் எப்போல்லாம் பிரச்சனை எப்போ வருதோ அப்போ மட்டும் தான் சிங்கம் போல் வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் சிங்கம் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்க மிருகத்து கூட தான் போட்டியிட்டு சண்டை போடும், இறந்த மிருகத்து கூட போட்டியிடாது. ஸோ அது மாதிரி சிங்கம் போல் தன்னை சொல்லியிருக்காரு விஜய் சார். குட்டி ஸ்டோரி சொல்லியிருக்காரு. குட்டி ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா மன்னன் பார்த்தீங்கன்னா தளபதி தேர்ந்தெடுக்காரு. 10 பேர் வந்து நிற்கிறாங்க. 10 பேர்த்தில் ஒரு ஆளை செலக்ட் பண்ணணும். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நெல் விதை கொடுத்து 10 பேர்த்துக்கு கொடுத்து இதை வளர்த்துவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா 9 பேர் வந்து ஒன்று ஒருத்தர் பெருசாக ஒருத்தர் பெருசாக அதோட பெருசாக 9 பேர் வந்து பெருசு பெருசாக ஒன்று கொடுத்து காமிச்சிருக்காங்க. 10வது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா சொல்கிறாரு, நான் தண்ணியை ஊற்றி ஊற்றி பார்த்தேன் வளரவே இல்லை வளரவே இல்லைன்னு சொல்லி. அதுக்கு ராஜா பார்த்தீங்கன்னா நீ தான் என்னோடய தளபதி, நீ தான் கரெக்டாக உண்மையாக சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த 10 பேர்த்துக்கு கொடுத்த நெல் விதை பார்த்தீங்கன்னா அவித்த நெல் விதை. ஸோ அவிழ்த்த நெல் விதை பார்த்தீங்கன்னா வளராது, இப்போ நீ தான் உண்மையாக சொல்லியிருக்க, அதனால் நீ தான் தளபதினு சொல்லியிருக்காங்க. திமுக அண்ட் பிஜேபி பற்றி தான் அவர் பேசியிருக்காரு. அண்ட் அதிமுக பற்றி பேசலை. கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கூட பற்றி எதுவுமே பேசலை. கண்டிப்பாக ஒரு கூட்டணி இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா கூட்டணியை பற்றி பேசியிருக்காரு. கூட்டணி வரவங்களுக்கு அதிகாரம் பங்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ பார்ப்போம். Thanks for friends.